ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளம் சினை மாடுகளுடைய அறிகுறிகள் பற்றி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ இங்கே இந்த கருப்பு மாடு பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்து சினைங்க. நம்ம வந்து வாங்கிட்டு வந்த மாடு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மாடு, ஒரு செவலை மாடு ஒன்று இருக்குது. அந்த மாடு வந்து சினையே நிற்கல அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஊசி போட்டு பார்த்திங்கன்னா நாற்பது நாள் ஆகுது. சினையாக இருக்க மாதிரி அறிகுறியெல்லாம் எனக்கு தெரியுது. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச எதுவும் அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த மாடு பார்த்திங்கன்னா ரெ ஒரு தடவை கன்றுக்குட்டி போட்டு இறந்துருச்சு. இப்போ வந்து சினையே நிற்கல. ஒன்றரை வருஷமாக கறந்துட்டு இருந்துச்சு. நெட்டீத்து மாடு போல் அந்த மாதிரி மாடுக தான் வந்துங்க ஒரு வருஷத்துக்கிட்ட கறக்குங்க. இப்போ வந்து ஊசி போட்டு ஒரு நாற்பது நாள் ஆகுதுங்க. நாற்பது நாள் ஆகுதுங்க. அப்புறம் பால் வந்து கறந் கொ சுத்தமாகவே குறைஞ்சிருச்சுங்க. ஒரு பிடி ஒன்றரை பிடி அந்த மாதிரி தான் கறந்துகிட்ருக்கு. இது அந்த இருபது நாளைக்கு ஒருக்கா அந்த பருவத்துக்கு வருங்க. மாட்டுக்கு மேலே தாண்டுறதுக்கு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ பு பழைய முடியெல்லாம் உதிர்ந்து புது முடியாட்டம் முளைச்சிட்ருக்கு. அந்த மாதிரி நல்ல அறிகுறிகளோடு தெரியுது. இந்த மாடு தாங்க என்கிட்ட வந்து ஒன்றரை வருஷமாக சினையே நிற்கல அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருந்த மாடு. நானும் பார்த்திங்கன்னா வயிறு கழுவி விட்டு தான் ஊசி போட்டேன். சினையா இல்லை என்னன்னு தெரியல. பட்டு நம்ம வந்து நூறு நாள் முடிஞ்சதையும் அந்த மாடு சினையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போய் பக்கத்தில் ஆஸ்பத்திரியில் டாக்டரை வர சொல்லி செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏழு மாதத்து வரைக்கும் மாடு சினை மாடு சினை அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் கூப்பிட்டு செக் பண்ணால் அப்புறம் அந்த மாடு சினை இல்லை. அப்படி வந்து நம்ம ஏமாந்துடக்கூடாது. அதுக்காக பார்த்திங்கன்னா ஊசி போட்டு நூறு நாள்லேயே வந்து நம்ம செக் பண்ணிடணும், சினையா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிட்டால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வரணுங்க. மாடு வந்து ஊசி போட்டு சினை இந்த இளஞ்செனை மாடுகளுக்கு வந்து அந்த உளுந்தம் உளுந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த உளுந்தந்தண்ணி எள் இதெல்லாம் வந்து எட்டாப்பாகங்க. அதெல்லாம் வந்து மாடு வந்து திங்கக்கூடாது. ஒரு அஞ்சு மாதத்து வரைக்கும் உளுந்தும் அந்த எள் செடிகளையும் கொடுக்கக்கூடாதுங்க. அது வந்து அவங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறத வந்து க கலைச்சிருங்க. இப்போ நம்மக்கிட்ட இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்து சினைன்னு நினைக்கிறேங்க. இவங்களையும் இன்னும் நான் டெஸ்ட்டு பார்க்காம தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக டெஸ்ட்டு பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவங்க வந்து தலையீத்து தாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ சுண்டல் வாங்கி வச்சு இவங்களை வந்து சினைக்கு கொண்டு வந்தோங்க. இவங்க வந்து பெரிய மாடுகளாட்டமே நல்லாவே பருவத்துக்கு வந்தாங்க. ஊசி ஒரே தடவை தாங்க ஊசி போட்டோம். அவங்கக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஒரு தடவை ஊசி போடவும் சினை நின்றுக்கிட்டாங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் மாடுகள் வந்து எதனால சினை நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.